ஹாய் சக்கரை அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் சக்கரை அண்ணா. எங்க ஆளே பார்க்க முடியறதில்ல, காணோண்ணா. சைலண்ட் ஆயிட்டீங்க, வர்றதே இல்லை. என்னாச்சு அண்ணாவுக்கு? ஒர்க்லாம் எப்படி போகுதுண்ணா? பிரபாகரன் ஹாய், இரவு வணக்கம். சரண்குமார் ஹாய், இரவு வணக்கம். வாங்க முருகன் ப்ரோ, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? Welcome. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒரே பிஸி, அதான் லைவ் வரலையா? எப்படியோ இந்த தங்கையை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? ஓகேண்ணா. முதல் லைக் thank you சக்கரையண்ணா, thank you so much. Prabhakar அண்ணா சாப்பிட்டீங்களா? ஹலோ, இது இருந்தா திட்டுவீங்கன்னு நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறேன். இருங்க, கம்மல் போட்டு வந்துடுறேன். வாங்க சிவபிரியாங்க, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சிவபிரியாங்க. மதியானம் வச்ச சாப்பாடு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் பாசுமணி அக்கா, மதுரையில ரெண்டு மணி நேரம் செம்ம மழை. சூப்பர். உங்க ஊர்லலாம் மழை பெய்யுதா? இங்கெல்லாம் மழையே இல்லை. எங்க மழை பெய்யுது? வெயிலுதான். நேத் மத்தியானம், ஆமா சாயந்தரம் கொஞ்சம் தூரிச்சு தூங்கிட்டோம் மழைக்கு ஆக்சுவலி. ஸோ மழை பெஞ்சிச்சு, தூங்கிட்டோம். என்ன சாப்பாடு முருகன் ப்ரோ நீங்களா? ஒரு சின்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன், வந்துடுறேன். எல்லாம் என்ன சாப்பாடு? சிவபிரியாங்க, எதுக்கு பகல்ல லைவ் போட்டதுக்கு வரவே இல்லை? ம் ஓகே, கம்மல் போட்டேன். நீங்களாம் அப்புறம் கம்மலை காணோம் திட்டுவீங்க, அதான். ஸோ அக்கா இன்று இடி மின்னல் ஓவரா இருந்துச்சு. அப்படியா? வாங்க பிரபண்ணா, எப்படி இருக்கீங்க? ஒர்க்ல எப்படி போகுது? இரவு வணக்கம் பிரபண்ணா.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு இடத்த சேஞ்ச் பண்ணியாச்சு. ஆக்சுவலி யா எனக்கு லைவ் வரவே பிடிக்கல. யாருமே முன்ன மாதிரி வரல. பிரபா நான் எல்லாம் உங்களால தான். உங்க மேலாம் கோவமா இருக்கிறேன் நான். உங்களால தான் யாருமே வர்றது கிடையாது. ஹாய் சிவபெருமாள் சிவலிங்கம் ஹாய். அரஸ் அரசகுமார் ஹாய், இரவு வணக்கம். நான் இதில் நான் நல்லா இருக்கேன். எதுக்கு அடிக்கிற அம்மாவை? அடிக்கிறானா உன்னை? அதுக்குதான் பெத்து வளர்க்குது இல்ல. என்ன பேன் இருக்குது? பிளாஸ்டிக் பூ வைக்கிறதுக்கே இப்படி ஒரிஜினல் பூ வச்சா அவ்வளவுதான் போல. ம். பிரபானா என்ன சாப்பிடு பிரபானா? டவர் ப்ராப்ளம் வேற. ஏன் யாரும் பேச மாட்டீங்க? Why silent? என்னாச்சு? ஏதாவது பேசுங்க. பேசவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ புலம்புற அளவுக்கு ஆயிப்போச்சு. கமெண்டே காட்ட மாட்டேங்குது. ஒய் ப்ராப்ளம்? கமெண்ட்லாம் காட்டவே மாட்டேங்குது. பிரச்சனை ஆயிடுச்சு. லைவ் ஏதோ ஸ்டக் ஆயிடுச்சுப்பா. கமெண்ட்லாம் காட்டல. மாமாட மொபைல் வாங்கிட்டு வரேன். என்னாச்சுன்னு தெரியல. ரெடியானா தர்றேன். என்ன பிரச்சனை? ஸ்டக் ஆயிடுச்சு. ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. கட் பண்ணிட்டு திரும்ப போடட்டா லைவு? ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. கமெண்ட்ல ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. என்ன பிரச்சனைனே தெரியல. இவ்வளோ கமெண்ட் வருது, ஒண்ணுமே காட்ட மாட்டேங்குது. டவர் பிரச்சனை பெரிய பிரச்சனை. நெட்டு தீர்ந்து போச்சு, அதான் பிரச்சனை. சரி, நெட்டு முடிஞ்சு ஈஸி பண்ணிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே. காட்டலாமா? காட்டலாமா? பரசுராமன் ப்ரோ ஹாய். மாமா செல்ல இருந்து பாக்குறேன், ஓகேங்களா? உங்களுக்கு கமெண்ட் படிக்கிறேன். மாமா செல்ல வாங்கிட்டு போயிருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசுவோம், அப்புறம் போகலாம். ஹாய் பரசுராமன் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஆர்மி ப்ரோலாம் சாப்பிட்டீங்களா? கமெண்ட்டு காட்டவில்லை, டவர் பிரச்சனை வேற. என்னதான் பண்றது? ஆர்மி சாப்பிட்டீங்களா? ஈஸ்வரன் ஈஸ்வரன் ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைவ் கட் பண்ணிட்டு வரமாட்டேங்குதே.
என்ன நம்பர்?
ஐநூற்றி அறுபத்தேழு ஸ்டாரு ஐநூற்றி அறுபத்தேழு ஸ்டாரு மூணு.
என்ன நம்பர்?